திருமண பக்கம்லாம் தண்ணி ஊற்றுது. செம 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 செம. அந்த தொங்கும் பாலம் இருக்கு, அதில் போய் போட்டோ எடுக்க போறாங்க. அருவி ஊத்துது பாருங்க. பா, பாருங்க பாருங்க, இங்க பாருங்க. செம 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 செம. தொங்கும் பாலம், நீர் அருவி. எல்லாம் போய் அதை பார்த்துட்டு வராங்க. அதில் போய் போட்டோ எடுக்கிறது இப்போ.
சரி, போயிட்டு வா.
டிக்கெட் வாங்கிட்டு இதில் போகணும். தொங்கும் பாலம் இதை பாருங்க. எல்லாம் குட்டீஸுங்கனால போகல உள்ள. நீங்க தான் எல்லாம் பார்க்கவே இல்லை. பாரு, கீழே இறங்கி போகணும்.
நாங்க குளிச்சுட்டு வந்தோம். ட்ரெஸ் மாத்த போதா எல்லாம் லேடிஸ்ல குளிக்கிறாங்க.
பாரு, ஆமா, லேடிஸ் தனியா, ஜென்ஸுக்கு தனியா. படி வேற தொங்கும் படி. காலை விட்டா அவ்வளோதான், என்ன ஆகும்னே தெரில. பாருங்க, தொங்கும் பாலம். நடந்து பார்க்குதுங்க குட்டீஸுங்கெல்லாம். ஆமா, ஏய் அம்மா, இங்க பாருங்க. ஐயோ, அவ்வளோதான். பாருங்க, 1500 ரூபாய். நானும் எத்தனை என்ன கேட்டாலும் போக மாட்டேன் சாமி. ஆ, ஏய், தண்ணி இதில் போகுது பாருங்க.
விமானம் பக்கம்லாம் தண்ணி ஊற்றுது.
பீச்சில் மட்டும்தான்.
எல்லாம் கிளம்பியாச்சு. சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பையனுக்கு தெரிஞ்சவங்க இங்கே இருக்காங்க. அவங்க அடிக்கடிக்கு இங்கே வர்றதுனால. மீன் 5 கிலோ, குழம்பு மீன் 3 கிலோ, வறுவல் மீன் 5 கிலோ, சாப்பாடு 3 கிலோ செய்ய சொல்லியிருக்கு. சாப்பாடு போய் சாப்பாடு பார்ப்போம். காலையில் வந்தோம். என்ஜாய் ஒகேனக்கல் சேலத்துலேருந்து அப்படியே டைரெக்டாக வந்துட்டோம். எல்லாம் வந்திருக்கோம் எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக. ஒகேனக்கல்ல வந்து தம்பிக்கு மெட்ராஸில் அந்த தம்பி இருந்தா அப்படியா, அதனால் ஆர்டர் பண்ணோம்.
இந்த போய்
நல்ல மீன் குழம்பு வாசனை நல்லா இருக்குது.
இந்த அங்க இருக்கு பாருங்க.
நாங்கள் மீன் மட்டும் எடுத்து கொடுத்துட்டோம். மீதி எல்லாம் அவங்க வாங்கி செஞ்சுருக்காங்க. நல்லா மாடி மேலே காற்றோட்டமாக கொஞ்சம் மழை வந்துருச்சு, இருந்தாலும் காஞ்சிருச்சு.
அப்பா அப்பா வருவார்.
இரு இரு வரேன்.
குழம்பு கம்மியா ஊத்துங்க சொல்றேன்.
தூக்காத, மண்ணு கீழே.
காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. பாருங்க, அந்த தம்பி தான் செஞ்சு கொடுத்தாரு.
அவ்வளோதான் போதும். மிச்சம் குழம்பு அப்படியே
ஒகேனக்கல்லே இருக்குது, மெயின் உள்ளேயே இருக்குது. நல்லா இருக்கு குழம்பு பாருங்க.
குழம்பு கொஞ்சமே
சாப்பிட்டு பாரு, காரம் இருந்தா சாப்பிட்டு
போதுமாக்கா?
போதும் எனக்கு.
யார் யாருக்கு வரலன்னா
வறுவல் நவீன், வறுவல் எங்க?
இன்னும் யாருக்கும் வரல.
இன்னும் எல்லாருக்குமே
இன்னும் நிவேதா இருக்கா, நிவேதா இருக்கா, பாட்டி இருக்காங்க.
ஆ, வறுவல் வறுவல்
இரு இரு.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
இருங்க, ஒரு பீஸ் கொடுக்குறேன்.
இது எந்திரா, இது அவங்களுக்கு பெஞ்சு தரேன் அவனுக்கு.
ஆளுக்கு ஒவ்வொன்று வச்சிரு நவீன், அப்போ தான் கணக்கு வரும். எல்லாருக்கும் சொல்லி செஞ்சிட்டோம்.
அவனுக்கு அங்க இருக்குது. அவங்க
நல்லா செஞ்சுருக்காங்க.
இதோ இன்னும் 1 2 உங்களுக்கு 1 3, நிவேதாக்கு 1 4.
எனக்கு அவங்க தான் செஞ்சுருக்காங்க.
இல்ல இல்ல
நீ வாங்கி வச்சுக்கோ.
நல்லா செஞ்சுருக்காங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
நவீன் அவனுக்கு ஒன்று வச்சிருக்கேன். அவகிட்ட எல்லாம் பேசினா
எல்லா வீடியோவிலும் சொல்லுவாங்க, வாசனை தான் டேஸ்ட்டு.
வச்சிரா.
அம்மா வாங்க,
சாப்பிடுங்க.
அவனுக்கு பெருசே வைடா, பெருசே சாப்பிடுவான்.
இரு சார்.
லாக் பண்ணுங்க.
உண்மையாலுமே நல்லா இருக்கு. காரெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு.
தேங்க்ஸ்மா.
இந்தா இங்க வா.
ஓவரா அழுத்தி வச்சு இதாயிரும். என்ன இருக்கிறாரு?
மீனை கூட அதில்.
நாங்க இருக்கோம் எல்லாத்துக்கும்.
எல்லாம்.